ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஃபேமிலியா எங்க போறீங்க இப்போ நீங்க? சென்னை போறீங்க. பார்த்து போயிட்டு வாங்க.
வண்டியை தூக்கி பாருங்க, அப்பதான் வண்டியோட வெயிட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
வெயிட்டா தான்
வெயிட் எவ்வளவு வெயிட் பாத்தீங்கன்னா டபுள் விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, பரவாயில்ல, கை வலிக்க விட்டுருங்க, அவ்வளவுதான்.
போட்டுருவோம்.
இதுதான் குவாலிட்டி செக்அப் உங்களுக்கு.
Hi hello family, welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பரா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 3 months before நம்ம எஸ்எஸ் காலனி கிட்ஸ் பக்கின்ற ஷாப்ல வீடியோ போட்டுருவோம். ஸோ அந்த ஷாப்ல இருந்து எனக்கு திடீர்னு கால் மேம் இருந்து. என்ன கால்னா மேம்கிட்டே கேட்டுருவோம். மேம் ஹாய் சொல்லிருங்க.
ஹாய். 3 months before இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அப்டேட்ஸ் நிறைய வண்டி வந்திருக்குது. அதனாலதான் சஃபிக்கு உடனே கூப்பிட்டேன். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் நிறைய தேவைப்படும் நினைக்கிறேன். பெரிய பெரிய பைக் எல்லாம் நிறைய வந்திருக்குது. நம்மளுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஆஃபர் ரேட் தான். அந்த வண்டியில அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிடலாம் நம்ம அப்படியே.
ஸோ எனக்கு வந்து பயங்கரமான கால் மேம், நான் வந்து பாக்குறேன் மேம் சொன்னேன். நீங்க வந்து பாருங்க, எக்ஸஸ் நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். புது புது டிசைன்ஸ்ல புது புது மாடல்ஸ்ல வந்திருக்குனாங்க. ஸோ வாங்க செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். மேம் இது என்ன புது லான்ச் அந்த பைக்?
இப்போதான் வந்திருக்கு நம்ம கிட்ட வண்டி. பயங்கரமான பெருசு. நீங்க எந்த வண்டியோட கம்பேர் பண்ணாலும் இந்த வண்டி தான் ரொம்ப பெருசு. பேரண்ட்ஸ் அவங்களும் சேர்ந்து ஓட்டுறதுக்காக. இதுக்கு முன்னாடி இன்னொரு மாடல் இருந்தது, அதை விட இது ரொம்ப பெருசா வந்திருக்கு. லைட்டிங் ஆப்ஷன்ஸா இருக்கட்டும், சவுண்ட் எஃபெக்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஸ்பீடோமீட்டர்ல இருந்து எல்லாமே ஒரு ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம் இந்த வண்டியில. இந்த வண்டி வந்து இப்போதான் லான்ச் ஆயிருக்கிறதுனால பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த சைஸ் வண்டியை அந்த ரேட்டுக்கு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ரேட்டு.
இப்போ அந்த வண்டி பக்கத்துல அந்த வண்டி பண்ணா ரொம்ப ஜெஜாண்டிக்.
இது ஜெய்ஜாண்டிக்கா தான் இருக்கும். அதுவே பெருசு, தாராளமா தாங்கும்.
அப்ப என் வெயிட்லாம் தாங்கும்.
பேரண்ட்ஸ் உட்காந்து சில்ட்ரன்ஸ் சேர்ந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிக்கலாம்.
உட்காந்து பார்க்கலாமா?
தாராளமா உட்காரலாம். இன்னொன்னு இதுல என்னன்னா எல்லா வண்டியை விட ஸ்பெஷல் இண்டிகேட்டர் லைட் வரைக்கும் எரியும். இதுல இண்டிகேட்டர் லைட் தனியா வந்துரும்.
இதுல
டயர் லைட் மட்டும் தான் எல்லா வண்டியிலும் பாத்திருப்பீங்க. இண்டிகேட்டர் இது வரைக்கும் எந்த லைட்டுமே எரிஞ்சது இல்ல. இந்த வண்டியில தான் எரியும்.
எனக்கு கம்ஃபர்டா இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
இதுல கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்கா?
ரெட், ப்ளூ, எல்லோ, பிளாக் 4 கலர் அவைலபிள் வரும்.
இந்த ரெண்டு வண்டிக்குள்ள டிஃபரன்ஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா எல்லாருமே வந்து இதுதான் பெரிய பைக் சொல்லுவாங்க. இதுதான் பெரிய பைக்காவும் இருந்தது. ஆனா இப்ப இதை விட இது ரொம்ப பெருசா வந்திருக்கு நம்ம கிட்ட. இப்பதான் புதுசா வந்திருக்கு. இது வந்து பெரிய பைக் தான். ஆனா இதுவுமே பேரண்ட்ஸ் உட்காந்து சில்ட்ரன்ஸோட சேர்ந்து ஓட்டுற மாதிரி தான். பட் ரெண்டுக்கும் ரேட் பயங்கர டிஃபரன்ஸ் தான். இதெல்லாம் ரொம்ப ரேட் காஸ்ட்லியா தான் இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே நான் ஆஃபர்ல பண்ணிட்டு இருக்கேன். ஒரே ரேட்டுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம.
ரெண்டுமே ஒரே ரேட்டா?
ரெண்டுமே பெஸ்ட் ரேட்டாவே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஏன்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னீங்களே மேம், இந்த கீழே உள்ள நீஸை கழட்டிட்டு ஸ்டாண்ட் போட்டு ஓட்டிக்கலாம்னு.
அது இதுல பண்ண முடியாது.
இதுல பண்ண முடியாது.
இதுக்கு அடுத்த ஒரு வண்டி இருக்குது.
ஓகே,
எல்லா வண்டியிலையும் பாத்தீங்கன்னா அந்த சப்போர்ட்டிங் வீல் கொடுத்துருப்பாங்க பைக்கை ஸ்டாப் பண்றதுக்காண்டி, பழகுறதுக்காண்டி. இன்னொரு பைக் பாத்தீங்க அப்படின்னா சைட் ஸ்டாண்டோட வந்துரும். எந்த வண்டியிலும் அந்த ஆப்ஷன் வராது. அந்த பைக்கு நான் அடுத்து உங்களுக்கு அப்படி காமிச்சிடுறேன், கம்பேர் பண்ணிடுறேன்.
அந்த வண்டியை வந்து நம்ம இந்த வண்டி ஓட்டி பழகி பழகி அப்படியே சைட் ஸ்டாண்ட் போட்டு
சைட் ஸ்டாண்ட் போட்டு அவங்க ஓட்டிக்கலாம். நம்ம ஒரிஜினல் பைக் எப்படி ஓட்டுவோமோ அதே மாதிரி அவங்க பேலன்ஸ் பண்ணி ஓட்டி பழகிடுவாங்க.
இந்த வண்டி தான் சொன்னீங்களா சைட் ஸ்டாண்ட்?
இதே வண்டி தான். எந்த வண்டியிலுமே வந்து நீங்க சைட் வீல கழட்ட முடியாது. கழட்டினீங்க அப்படின்னா பைக்கை வந்து பார்க் பண்ண முடியாது உங்களால. ஆனா இந்த பைக் மட்டும் கீழே சப்போர்ட்டிங் வீல் இருக்கும். அவங்க நல்லா ஓட்டி பழகுனதுக்கு அப்புறம் இந்த சப்போர்ட் வீல கழட்டிட்டு சைட் ஸ்டாண்ட் போட்டு ஒரிஜினல் பைக் எப்படி நம்ம லாக் பண்ணுவோமோ அதே மாதிரி ஸ்டாண்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவங்க வந்துட்டு என்னமோ பண்ணுவாங்க, ஸ்டெண்ட் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்ட்டு நல்லா செம்மையா பழகிக்கலாம். இந்த வண்டியில
நல்லா பழகினதுக்கு அப்புறம் சப்போர்ட்டிவ் சைட் ஸ்டாண்டை போட்டுட்டு ஆர்டினரி பைக் மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஓட்டி சுத்தலாம்.
சப்போர்ட் வீல கழட்டி விட்டுக்கலாம்.
இது எவ்வளோ மேம் வெயிட் தாங்கும்? இது என் வெயிட்லாம் தாங்குமா?
தாராளமா 90 kg வரைக்கும் இது தாங்கும்.
இதே 90 kgனா இது எவ்வளோ மேம் வெயிட் தாங்கும்?
இப்ப பாத்தீங்கல்ல சார், ஒவ்வொரு ஆளும் எவ்வளவு வெயிட் இருப்பாங்கன்னு பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 3 குழந்தைங்க, அதோட சேர்ந்து நானும் உட்காந்தா எவ்வளவு வெயிட் நீங்களே வந்து கெஸ் பண்ணிக்கோங்க.
3 பேர் உட்காந்து 150 ப்ளஸ் தாங்கும்.
தாராளமா தாங்கும், ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஆனா இதெல்லாம் குழந்தைங்க தான் ஓட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன நடக்க போகுது, வீட்டுல போனா பேரண்ட்ஸ் தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை கண்டிப்பாக என் வீட்டிலலாம் இருந்துச்சுன்னா நான் தான் பீச் பைக்கியா அது?
ஆமா, பீச் பைக் அப்படியே செம்ம லுக்கா இருக்கும். நம்ம பீச்லயும் வந்து பசங்க கொண்டு போய் நீங்க ஓட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வெஹிக்கிள்லாம் அதுக்கு ரெடியா இருக்கும். நீங்க டயர்லாம் மண்ணு ஒன்னும் ஆகாது.
மண்ணுலலாம் மாட்டிடாத.
பீச்ல கூட தாராளமா டயர் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும், ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கும். நல்லா டிரைவ் பண்ணலாம். பசங்க வந்து பீச்ல வந்து கடலையும் பார்த்துட்டு டிரைவ் பண்ணிட்டு அது ஒரு மாதிரி ஃபீல், பயங்கரமான ஃபீல் குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்த மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த காசுலாம் போய் ஸ்டக் ஆகிக்காதா மேம்?
கார் வந்துட்டு டயர் சின்னதா இருக்கும் சார் உங்களுக்கு. அது உள்ளுக்குள்ள மோட்டர்ல தண்ணி போயிடும், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இதுல வந்து அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
கொஞ்சம் ஹை கிராஸாக இருக்கு.
உள்ள பாடியை பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இது வந்து பைக் தான் உங்களுக்கு, ரிமோட் வராது. கார்லாம் ரிமோட்ல இந்த மாதிரிலாம் அக்சஸ் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு.
ஓ
இது ரிமோட் கிடையாது, அவங்களா தான் ஆப்ரேட் பண்ணணும், ஹேண்ட்ல தான் ஆப்ரேட் பண்ணணும். நம்ம real bike, 4 wheel bike, beach bike.
இது வந்து ஒரு 4 wheel bike இது. Okay. இதுக்கும் ஆஃபர் இருக்கா மேம்? இதுக்கும்
எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்கு சார் நம்ம கிட்ட. நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு கண்டிப்பான முறையில ஆஃபர் இருக்குது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மாப்பிள்ளை நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காரு. பட் ஒரு ஆளுக்கு காம்பேக்டா இருக்குமே, இது ஓகேவா?
Okay okay okay. இவருக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வயசு ஆகுது. 10 வயசுக்கு மேல இருந்தாலுமே இந்த வண்டியில உட்காந்துக்கலாம். ஹைட் மட்டும் தான் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி வரும். எல்லா ஜீப்லயும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இந்த டயர் லைட் இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த ஜீப்ல வந்துட்டு சூப்பரா இருக்கும்.
இல்லை டயர் லைட்டிங் அறியும் மேம்.
இந்த லைட் எஃபெக்டோட நைட்ல வந்து அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னா அவங்க குழந்தைய உட்கார வச்சு ரிமோட்ல அக்சஸ் பண்ணி குழந்தை உள்ள இன்ட்ரோ கொடுக்கும் போதே ஒரு ஹீரோ ஹீரோயின்ஸ் உள்ள இன்ட்ரோ கொடுத்த மாதிரி பயங்கர எஃபெக்டிவான வண்டி இது. அந்த lightings, musics, pendrive options எல்லா ஆப்ஷன்ஸுமே இதுல வந்துடும் உங்களுக்கு.
லுக்ஸ் ஹைட் எல்லாம் நார்மல் காரை கம்பேர் பண்ணும்போது
இது நல்ல ஹைட்டாவே இருக்கும். இன்னொன்னு வந்து க்ளோஸ் டோர்லாம் பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருக்கும் எல்லா வண்டியிலும். இதுல மட்டும் தான் சைடு எல்லாமே காம்பாக்டா ஃபுல் க்ளோஸ்ல இருக்கும்.
எல்லா சைடும் அரெஸ்ட் பண்ணும்.
அரெஸ்ட் பண்ணி வச்ச மாதிரி குழந்தைய வந்து சீட் பெல்ட் போட்டு உள்ள உட்கார வச்சோம்னா சூப்பரா தெரிவாங்க அவங்க.
ஒரு ஆளுக்கு ஓட்டுறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன், ரொம்ப யூனிக்கா இருக்குது.
வண்டி ஒரு ஆளுன்னு கிடையாது, உள்ளுக்குள்ள உட்கார்றதா. நீங்க பேரண்ட்ஸ் யாரும் முன்னாடி உட்கார்ந்தாலும் உட்காந்துக்கலாம். வண்டி வந்து மெட்டீரியல் பெஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு இது.
ஓ, அன்னைக்கு நீங்க உட்காந்து காமிச்ச மாதிரி
ஆமா, அதே மாதிரிதான் இதெல்லாம் நல்ல பெஸ்டா தான் இருக்கும் உங்களுக்கு. வண்டி ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸ்விங் ஆப்ஷன் என்ன இருக்குல்ல, அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு. இப்ப வந்து அவரு தூங்க போறாருன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கம் வரப்போது, அப்படியே தாளாடிட்டு இருக்குது வண்டி அவங்க.
பேபிக்கு தூக்கம் வரப்போகுது. Okay ma'am, next
அடுத்த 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 ஜீப் போயிடலாம்.
ஹாய் சொல்லுங்க. ஃபேமிலியா எங்க போறீங்க இப்போ நீங்க? சென்னை போறீங்க, பார்த்து போயிட்டு வாங்க. மேம், இந்த காரை பத்தி சொல்லுங்க.
இந்த ஜீப்பு தான் இங்க இருக்கிற எல்லாத்தையும் விட ரொம்ப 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 பெரிய ஜீப் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா இவங்க 2 பேரும் உட்காந்துட்டாங்களா, இவங்களுக்கு ஒரு 13 வயசு ஆகுது, இவருக்கு ஒரு 10 வயசு ஆகுது. அது போக இந்த இவங்களை வந்து நீங்க 5 வயசுன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆனா வேற வழி இல்ல, 5 வயசு ஆயிடுச்சு, இவங்களுக்கும் 5 வயசு ஆயிடுச்சு. இவங்களுக்கு பதிலா நானும் கூட இந்த இதுல வந்து உட்காந்துப்பேன். சாக்கப்சர் வந்து பாத்தீங்கன்னா 4 டயர்லயுமே சாக்கப்சர் வந்து அப்படியே கல்லு கணக்கா இருப்பானுங்க நம்ம ஆளு.
இந்த இதுல ஸ்பெசிஃபிக்கா 4 டயருக்குமே இருக்குமா?
நாலு பக்கமுமே சாக்கப்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெளியில வந்து பார்த்தாலே தெரியும். ஸ்ப்ரிங் ஃபுல்லா உங்களுக்கு நல்லா தெரியும். லைட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து செம்மையா இருக்கும். லைட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு, மியூசிக் லைட் வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணாம்னா நீங்க ஆஃப் பண்ணிக்கலாம். டிஜே எஃபெக்ட் எல்லாம் இவங்க கொடுத்துட்டு இருப்பானுங்க. திடீர்னு பார்த்தோம்னா நைட் எஃபெக்ட்.
ஆனா நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு கால் வைக்கிறது.
கால் வைக்கிறதுக்கும் ஸ்பேசஸ், உள்ளுக்குள்ள பயங்கரமான இடம். சீட் நல்லா பின்னாடி தள்ளி இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு குழந்தைய நீங்க தூங்க வைக்கணும்னாலும் உள்ளுக்குள்ளே படுத்து தூங்கிக்குவாங்க அவங்க பாட்டுக்கு. அந்த அளவுக்கு ஸ்பேசியஸா தான் இருக்கும் உங்களுக்கு ஜீப்பு. அப்படியே நானும் உள்ள உட்காரணும்னு ஆசை, இவங்க எந்திரிக்க மாட்டேங்கிறானுங்க, என்ன பண்ணலாம்னு தெரியல.
நானும் தாராளமா உட்காரலாம்ல மேம்?
தாராளமா சஃபிக். பசங்களை எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு நம்ம இதுலதான் கிச்சனுக்கு எல்லாம் போகணும்னா இதுலயே போவோம்னு நினைக்கிறேன். கிச்சன் போகணும், ஸ்டோர் ரூம் போகணும்னா இதுலயே போய்கிட்டே இருக்கலாம். வேண்டாம் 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 வேண்டாம். அவங்க அப்படியே என்ஜாய் பண்ண போறாங்க. ஸ்டோரி போடவா இல்ல பென்டிரைவ்ல பாட்டு போடவான்னு இருக்கானுங்க.
நோ நோ காப்பிரைட்ஸ் பிரச்சனை நோ வேணாம். சரி, இப்போ எல்லாரும் பாய் சொல்லிருங்க உங்களுக்கான.
பாய். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, போலாம். சென்னைக்கு அவசரம் இல்ல, இருக்கு, பிளைட் பிடிக்கலாம். நம்ம சிகப்பு ஜீப்பை பார்த்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்த சின்ன சைஸ் இது. அப்படி பாத்தீங்கன்னா அதுலயே ஒரு 3 பேர் உட்காந்தோம், இன்னொரு ஆள் உட்காரலாம்னு சொன்னா இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஆள் உட்காந்துருக்காங்க பாத்துக்கோங்க வெயிட்டுக்கு. அதுக்கப்புறம் இந்த பாத்துக்கோங்க ஒரு குட்டி வேற, வீட்டுல பின்ஸா இல்ல 3 பேர் இருக்கிறாங்களா, அப்படியே எத்தனை டிக்கெட் இருந்தாலும் சரி நம்ம வண்டியில ஏத்திட்டு டிக்கெட் வந்து ஃபுல் ஆகாது, அப்படியே போயிட்டே இருக்கலாம். நம்ம வண்டி ஏத்திட்டு போயிட்டே இருப்பான். அதே பின்னாடி ஒரு ஆள் தொங்கிட்டு இருக்காங்க. முன்னாடி வேணும்னா ஒரு ஆள் உட்கார வச்சுக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உங்களோட இஷ்டம் தான். லைட் பாத்தீங்கன்னா கலர் கலரா இருக்கும் உங்களுக்கு. With remote option, manual option, swing option, pendrive option, aux cable, Bluetooth. உங்க போன்ல உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கோ அந்த பாட்டு போட்டுக்கலாம். ஒரு கஸ்டமர்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஹாப்பி பர்த்டே, அந்த பாப்பாவுக்கு பர்த்டே போல ஹாப்பி பர்த்டே சாங்ஸ் போட்டுவிட்டு அந்த பாப்பா அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட். அது மாதிரி ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துரும். உங்க போன்ல நீங்க என்ன போடுறீங்களோ அது இந்த கார்ல படிச்சுட்டே இருக்கும். எல்லா வண்டியிலுமே வந்துருச்சு அந்த ஆப்ஷன்ஸ். இப்போ டயர்ல இருந்து எல்லாமே ஜம்போ தான் இது. இதுவுமே பெரிய சைஸ். சாக் சைஸ். அப்படியே பாத்தீங்கன்னா வண்டி பாருங்க, நான் என்ன ஆட்டினாலும் அது பாட்டு கார் தான் செய்யுமே தவிர ஒன்னும் ஆகாது. இவங்க வந்து அப்படியே எங்க எவ்வளவு தூரம்னாலும் போயிட்டே இருக்கலாம். என்ன பேட்டரி மட்டும் தீர தீர நீங்க பேட்டரி மாத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா போயிட்டே இருக்கலாம். ரெட் வந்து பெருசு, அதுக்கு அடுத்தது ஒயிட், அதுக்கு அடுத்த சைஸ் தான் நம்ம இந்த மாடல்.
ஜம்ப் பண்ணிருங்க.
இந்த மாடல் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, வேற பாருங்க என்ன குதி குதிச்சுட்டு இருக்காங்க. சேட்டக்கார பிள்ளையா இருந்தாலும் சரி போதும்டா போதும், கீழே விழுந்துறாத. இங்க பாருங்க, வெயிட்டான பிள்ளையா இருந்தாலும் சரி, என்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, என்ன மாதிரி இருந்தாலும் சரி, நம்மால் தாங்குவார் இவரு. இவர் பாத்தீங்கன்னா இந்த பின்னாடி எல்லாம் இந்த மியூஸ் லைட் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க சேட்டையை பாருங்க, இப்படிதான் எல்லார் வீட்லயுமே இப்ப இருக்கிறாங்க, வேற வழி இல்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜீப் தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். குவாலிட்டி செக் பண்றதா இது எல்லாமே. நான் சொல்லி கொடுத்தா அவனுங்க பண்ணல, அவங்களாவே பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏன்னா எல்லா பசங்களும் இப்ப அப்படிதான் சொல்லி சொல்றா செய்ய மாட்டானுங்க.
டயர் குவாலிட்டி செக் பண்றீங்களா? Tyre quality
tyre quality check பண்ணிட்டாங்க, முன்னாடி பேனட் குவாலிட்டி செக் பண்ணிட்டாங்க, சீட் குவாலிட்டி செக் பண்றாங்க.
பார்த்து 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 போதும் போதும், இறங்குங்க.
அங்க பாருங்க, அங்க ஒரு ஆளை பாத்துக்கோங்க. ஃபுல்லா இப்படிதான் இருக்குது. அதுகளுக்கு ஏத்த மாதிரி வண்டியா நம்ம தான் செலக்ட் பண்ணி கொடுக்கணும் பசங்களுக்கு. மியூசிக் லைட் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இந்த மியூசிக், இந்த லைட்டு, லைட்டுக்கு வந்து தனியா சுவிட்ச் இருக்கு உங்களுக்கு. லைட் வேணும்னா நீங்க போட்டுக்கலாம், வேணாம்னா நீங்க ஆஃப் பண்ணிக்கலாம். அடிஷனல் லைட்ஸ் எல்லாத்தையுமே
ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான வண்டி வேணும்னா ஓவராலா கம்ஃபர்ட் பார்த்துட்டோம். குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும்?
எல்லாமே ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டி தான். நம்ம இப்ப குழந்தைங்களாம் உட்கார வச்சு பார்த்தாச்சு. நீங்க ஒரு தூக்குங்களேன், வண்டியை தூக்கி பாருங்க, அப்பதான் வண்டியோட வெயிட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
வெயிட்டா தான் மேம்
வெயிட் எவ்வளவு வெயிட் பாத்தீங்கன்னா டபுள் விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, பரவாயில்ல, கை வைக்க விட்டுருங்க, அவ்வளவுதான்.
போட்டுருவோம்.
இதுதான் குவாலிட்டி செக்அப். உங்களுக்கு குவாலிட்டி வந்து பெஸ்டா செலக்ட் பண்ணி செக் பண்ணி நீங்க எடுத்துட்டு போனா சர்வீஸும் நம்மகிட்ட உண்டு.
ஸோ கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்ன மெயின் ஆஃபர் அப்படின்றத மேம் சொல்லிருங்க.
ஆஃபர் வந்து நம்ம கடையோட ரேட்டே முதல் ஆஃபர் பிரைஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது போக இந்த சேனல் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு 10 to 15% material பொறுத்து, ரேட் பொறுத்து, சைஸ் பொறுத்து டிஃபர் ஆகும். உங்களுக்கு 15% ஆஃபர் வேணுமா? அப்படி இல்லை அப்படின்னா இங்க வந்து நிறைய டாய்ஸ் வச்சிருப்போம் நம்ம. அந்த டாய்ஸ்ல ஆமா, இங்க இருக்க எந்த டாய்ஸ் வேணாலும் அந்த ரேட்டுக்கு நீங்க இங்க இருக்க டாய்ஸ் எதுனாலும் நீங்க பை பண்ணிக்கலாம்.
இங்க இருக்க டாய்ஸ் எல்லாமே
சரி, எனக்கு பேமெண்ட் வேணாம், எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆஃபரோட சேர்த்து அதையும் நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
லைக் பை ஒன் கெட் one மாதிரி அந்த 15% ஆஃபர் நீங்க அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா,
ஓகே, அந்த மாதிரி
நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஜீப் கம்மியா தான் காமிச்சோம்னு நினைக்காதீங்க. நம்ம கிட்ட ஜீப் வந்து மாட்டி வச்சது மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 15-20 மாடல் ஜீப் மாட்டி வச்சிருக்கோம்.
ஆக்சுவலா இருக்கு. நம்ம இப்போ வந்தது வந்து அப்டேட்டான வெர்ஷன்
அப்டேட் பண்றது மட்டும் தான் நம்ம காமிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோல நிறைய காமிச்சிருக்கோம் நம்ம. இது போக ஒரு 20 ஜீப்ஸ் வந்து எப்பவுமே ரெடி ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். அது போக மாடல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல இருந்துட்டே இருக்கும். எந்த ஊர்ல இருந்து நீங்க கேட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஃபுல் செக் பண்ணி பாக்ஸ்ல பேக் பண்ணி உங்களுக்கு நம்ம கொரியரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்ல.
All over Tamil Nadu
All over Tamil Nadu. Fittings பண்ண தெரியல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. வீடியோ கால் எப்பனாலும் வரலாம். நான் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ண சொல்லி கொடுப்பேன். ஃபிட் பண்றதுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அதனால ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க, சர்வீஸ் நினைச்சு பயப்படாதீங்க, எல்லாமே பெஸ்டா கிடைக்கும் உங்களுக்கு.
மேம் இப்பயாச்சும் அதை பை பண்ணுவீங்க, கொடுப்பீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா மாட்டேன். ஆனா அதை விட பெஸ்டா ஒரு கார்லாம் வந்திருக்குது இப்போ. நம்ம இங்க மாட்டி வைக்கல.
கிளாசிக்லேயே வந்திருக்கா?
கிளாசிக்லயே வந்து செம்ம கிளாசிக்கா ஒரு கார் வந்திருக்குது.
ஓ, இருக்கா அப்போ உள்ள?
உள்ள ரெடி ஸ்டாக் இருக்குது. ஆனா நம்ம வந்து மாட்டி வைக்க மாட்டோம். ஏன்னா அது கஸ்டமர் கேட்டா மட்டும் ஆன் the ஸ்பாட்ல கண்ணு முன்னாடி மாட்டி அவங்களுக்கு ரைட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். அதோட வீடியோ கிளிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். அதுல ரெட் கலர் வரும்.
இதுல நம்ம ஆட் பண்ணிடுவோம்.
ஆமா
வேணுன்றவங்க அந்த லைக் அந்த டிசைன் வேணும், அந்த மாடல் வேணாலும் இருக்கு. ஸோ இல்லாம இருக்கு. இங்க வந்து உடனே அசம்பிள் பண்ணி கொடுத்துருவீங்க தானே?
ஆமா, அது மாதிரி இருக்கும். அதேதான் அப்படிலாம் கிடையாது. அது வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சு அப்படின்றதுக்காக ஒரு சென்டிமெண்ட்டுக்காக வச்சிருக்கோம். அதோட சூப்பராலாம் இப்ப வந்துருச்சு, கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்க கேட்டா போதும்.
ஸோ ஆஃபர்ஸ் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. So thank you very much. Boys boys வாங்க வாங்க வாங்க.
ஊடியா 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 ஊடியா.
ஸோ நமக்கு வந்து வீடியோக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க நம்ம பாய்ஸ் எல்லாம். ஸோ ஒரு வீடியோ முடிய போது பாய் சொல்லிருங்க.
<laughs> என்ன தெரியல.
Miss you all. என்னது இது? என்ன? Heart heart half heart.